உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தொலைக்காட்சி நடத்துவது என்பது சாதாரண காரியமல்ல. வடநாடுகளிலே காம்படிஷன் குறைவாக இருக்கிறது. தமிழகத்திலே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சேனல்கள் வெளிவந்திருக்கின்ற நேரத்திலே திரு என்னுடைய அருமை சகோதரர் நண்பர் திரு rangaraj pandey அவர்கள் வெற்றிகரமாக 4 ஆண்டு காலமாக இந்த தொலைக்காட்சியை எவ்வளவு சிரமத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறார் என்று நானும் அறிந்தவன். ஆகவே அதிலே தொலைக்காட்சி துறையிலே வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு மூல காரணம் அவருடைய திறமையும் அவருடைய Brand rangaraj pandey என்ற Brand அவரை இந்த தொலைக்காட்சியை உயர்த்தி நிற்கிறது. ஆகவே 4 ஆண்டு காலம் வெற்றிகரமாக நடத்திய தொலைக்காட்சிக்கு, Chanakyaa தொலைக்காட்சிக்கு புதிய நீதி கட்சி தலைவர் என்ற முறையிலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தொலைக்காட்சிக்கும் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கும் திரு உரிமையாளர் rangaraj pandey அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் வளர்ந்து பெரிய அளவிலே வளர்ந்து இந்த தம் மாநிலம் மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியான தொலைக்காட்சியாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.